Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே எல்லா குடும்பத்துக்குமே பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சம் மதிப்புள்ள காப்பீட்டு திட்டம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இது வந்து முன்னாடியே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த காப்பீட்டு திட்டம் வந்து card, அந்த card வந்து யாருக்குமே இப்போ வந்து நிறைய பேருக்கு வரவே இல்லைன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து எப்படி அந்த card வந்து online இல் download பண்ணுறதுங்கிறது இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் வந்து எந்த லைன்லையும் போய் நிற்க தேவையில்ல, எந்த இ சேவை மையத்துக்கும் போக தேவையில்ல. இது வந்து ஆல்ரெடி உங்களுக்கு வந்து அந்த காப்பீட்டு திட்டம் இருக்குது அப்படிங்கிறவங்க மட்டும்தான் இது வந்து download பண்ணிக்கிற முடியும். நீங்கள் வந்து இப்போ எனக்கு வந்து காப்பீட்டு திட்டமே இல்லை, நான் வந்து இப்போ வந்து புதுசாக தான் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் டேரெக்டாக உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் தாலுகா ஆஃபீஸில் போயிட்டு ஃபார்ம் ஃபில் பண்ணி நீங்கள் வந்து கொடுத்து உங்களுடைய உங்களை வந்து ஃபோட்டோலாம் எடுப்பாங்க. அந்த மாதிரி ப்ராசஸ்லாம் நடக்கும். நடந்து முடித்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து card வீட்டுக்கு வரல அப்படிங்கிற பட்சத்தில் நான் இந்த சொ சொல்லித்தர டிப்ஸு சாரி இந்த ப்ராசஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? தெளிவாக வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். புரியாதவங்க கீழே கமெண்ட் பண்ணாதீங்க, நல்லா புரிஞ்சுக்கிட்டு வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனல்லேருந்து ஒரு எந்த ஒரு அப்டேட்ஸ் வந்தாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடச்சிரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, இந்த வீடியோக்கு கீழே வந்து ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். இந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த வெப்சைட்டு தான் கூட்டிகிட்டு வரோம். இது வந்து government of Tamil Nadu chief minister அந்த health insurance scheme சொன்னாங்களே அந்த வெப்சைட்டு தான் இது. இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யூஆர்என் நம்பர்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்கும். இந்த நம்பர் வந்து உங்களுக்கு வந்து தெரியாது, எனக்கும் தெரியும் அது. ஆனால் card இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கார்டில் இருக்கிறது தான் இந்த யூஆர்என் நம்பர். card இப்போ வந்து நம்ம card இல்லை நம்ம கையில், நம்ம வந்து download பண்ண போகிறோம் e-card. இப்போ வந்து உங்களுடைய ரேஷன் card எடுத்துக்கோங்க. ரேஷன் கார்டுனா ஸ்மார்ட் card எடுத்துடாதீங்க. இப்போ ரீசெண்டாக வச்சுருப்பீங்க, நீங்கள் ரேஷன் கடையில் போயிட்டு அரிசி பருப்புலாம் வாங்குறதுக்கு ஸ்மார்ட் card தான் கொண்டு போவீங்க. அந்த card நம்பர் கிடையாது. இதுக்கு முன்னாடி வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, ஒரு த்ரீ இயர்க்கு முன்னாடி ஒரு புக் மாதிரி நம்ம வச்சுருப்போம் ரேஷன் card. அந்த கார்டில் ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா நம்பர் இருக்கும், twenty seven slash G slash சொல்லிவிட்டு ஒரு நாலு நம்பர் அஞ்சு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் வந்து இதில் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். ரேஷன் card நம்பர்னு இருக்கும், அதில் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். இப்போ வந்து நான் வந்து என்ட்ரு பண்ணிட்டேன். என்ட்ரு பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்கள்.
சர்ச் பண்ணிங்கன்னா இப்படி தான் உங்களுக்கு வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். நீங்கள் வந்து ஆல்ரெடி காப்பீட்டு திட்டத்தில் வந்து நீங்கள் வந்து எல்லாமே ஃபோட்டோ பண்ணி எல்லா ப்ராசஸும் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கையில் கார்டே வரல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி நீங்கள் வந்து download பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம் இதில் நெட் சென்டரில் போயிட்டு. அவ்வளோதான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். இதில் வந்து பாருங்கள், நானும் எங்கள் அப்பாவும் இந்த ஃபோட்டோவில் இருக்கோம். நான் வந்து கொஞ்சம் ப்ளர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபேமிலியிலேருந்து எத்தனை பேர்லாம் நீங்கள் வந்து ஆட் பண்ணீங்களோ அவங்க ஃபோட்டோ அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே கொடுத்துருப்பாங்க. என்னோடய நேம் இப்போ கொடுத்துருக்காங்க கீழே. ஏஜ் பார்த்திங்கன்னா இந்த நான் எடுத்த டைம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஏஜ் வந்து பதிமூணு. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் வந்து எவ்வளோ வரைக்கும் க்ளைம் பண்ணிக்கிற முடியுமா, அஞ்சு லட்சம் வரைக்கும். உங்கள் ஃபேமிலியிலேருந்து யாருக்காவது ஒரு எமர்ஜென்சி ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வந்து நீங்கள் வந்து இந்த காப்பீட்டு திட்டம் இந்த கார்டை எடுத்து போய் நீங்கள் அவங்கள்ட்ட கொடுத்தாலே போதும், உங்களுக்கு வந்து எந்த ஒரு சார்ஜ் எதுவும் வாங்க மாட்டாங்க. அந்த ஆப்ரேஷன் செலவு எல்லாமே அந்த கார்டில் அவங்களே பார்த்துக்குருவாங்க. நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா அந்த டேப்லெட் செலவு மட்டும்தான் உங்களுக்கு வந்து இருக்கும், அது வந்து நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கிளைம் சொல்லிவிட்டு மூணாவது பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க கீழே பாட்டமில். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வரும். நீங்கள் வந்து உங்கள் உங்களுக்கோ உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாருக்கோ நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் ஏதாவது பார்த்துருந்தீங்கன்னா அது வந்து இவ்வளோ வந்து பார்த்துருக்காங்க, இவ்வளோ டீட்டெயில்ஸ், இவ்வளோ வந்து வரவு செலவு போயிருக்கு இந்த அஞ்சு லட்சத்தில், அது வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. இப்போதைக்கு நாங்கள் வந்து எதுவுமே பண்ணல, அதனால் ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்குது எம்டி பிளேஸை. இப்போ வந்து நம்ம வந்து எப்படி download பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஜென்ரேட் இ கார்டுன்னு சொல்லிட்டு மேலே ரைட் சைடில் டாப்பில் இருக்கும் ஜின் இது க்ரீன் கலர் சாரி ப்ளூ கலரில் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி தான் உங்களுக்கு ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதுதான் உங்களுடைய card. இப்போ நான் வந்து எல்லாமே ஹைட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதில் வந்து உங்களுடைய ஃபோட்டோ வந்துடும், உங்கள் டீட்டெயில்ஸ், உங்கள் card நம்பர் எல்லாமே வந்துடும். இதை வந்து நீங்கள் வந்து பிடிஎஃபாவோ அல்லது ஸ்க்ரீன்ஷாட்டோ அடித்து நீங்கள் வந்து கடையில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது ரூபா கேட்பாங்க, லேமினேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ வந்து எப்படி ஆதார் கார்டெலாம் லேமினேஷன் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி கட் பண்ணி நல்லா லேமினேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த கார்டை வந்து நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. பின்னாடி உறுப்பினர் அடையாள அட்டைன்னு சொல்லிட்டு ஒரு மூணு முக்கியமான பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த அட்டையை மிகவும் பாதுகாப்பாக வைத்திருக்கோம்னு சொல்கிறாங்க. இது ஒரு பண சார்பற்ற இலவச திட்டம்னு சொல்கிறாங்க. யாரும் இந்த திட்டத்தில் வந்து பணமோ இல்லை இப்போ ஏதோ கேட்டு நீங்கள் கேட்டாங்கன்னா ஹாஸ்பிட்டலில் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம் இந்த ஹெட் ஆஃபீஸ்க்கு. இந்த ஹெட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது, தேனாம்பேட்டையில். அந்த நம்பரும் கீழே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து எல்லாமே டீட்டெயில்ஸ் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இதுபோல் ஒரு நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோடு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.